ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுங்க. உண்மையாக இந்திய அணி பார்த்தா அவங்க பயப்படுறாங்க, அவங்க தோல்விக்கு இதுதான் காரணம் ரெகுலராக அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் முன்னாள் அதிரடி வீரர் வீரேந்திர சேவாக் பார்த்தீங்கன்னா, இந்திய அணி தாங்க இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி தொடரி வெல்லையும் பாகிஸ்தான் போட்டி வெல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அடித்து கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நம்ம வீரேந்திர சேவாக் சந்திச்சாருங்க. அப்போ என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சாம்பியன் ட்ராஃபி குறித்து கேட்ட கேள்விக்கு, கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க இந்திய அணி கோப்பையை இந்திய அணி இந்தியா நாட்டுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு, அதுக்கான தகுதி எல்லாமே இந்திய அணிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் போட்டி குறித்து கேட்டதுக்கு, பாகிஸ்தான் போட்டி நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறதில்ல, ஐசிசி இந்த மாரி பெரிய ட்ராஃபினாவே இந்தியா பக்கம் தான் இது வரைக்கும் ரெக்கார்டு இருக்குது. அதனால் பாகிஸ்தான் இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்க இந்த மாதிரி பெரிய போட்டியில், அதனால தான் அவங்க தோல்விக்கு காரணம். கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் பயம் இருந்தால் கண்டிப்பாக எந்த போட்டி வெல்ல முடியாது, அது பாகிஸ்தான் பார்த்தா தெரியுது. எனக்கும் இந்த வாட்டி கண்டிப்பாக பாகிஸ்தானை இந்திய அணி வீழ்த்தும், சாம்பியன் ட்ராஃபி இந்த வாட்டி இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, லாஸ்ட் டைமே வேர்ல்டு கப்பில் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக தெளிவாக பேசியிருக்காருங்க வீரேந்திர சேவாக். பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி பேசியிருக்குது பார்த்தா அவர் அந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்திய அணி ஒரு இன்னும் உற்சாகத்தோடு இருக்காங்க, ஒரு நல்ல ஒரு மொமெண்டமோடு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் டைம் வேர்ல்டு கப் Australia கிட்ட போய் ஃபைனலை விட்டுங்க, ரொம்ப ரொம்ப அது கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு பை வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்திய அணி இப்போ ஜெயிச்சாங்க, அவ்வளோதாங்க, நமக்கு தாங்க ஒரு இதுவே அந்த மாதிரி இருக்குதுங்க. கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குங்க இந்திய அணி கோப்பையை வெல்லும். ஏன்னா நல்ல ஒரு அணியாக இருக்காங்க. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு அணி ஏன்டா கோப்பையை வெல்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. அதே மாதிரி இப்போ அணி இருக்குங்க. ஏன்னா ஒரே ஒரு என்ன ஒரு மிஸ்டேக் கேட்டிங்கன்னா, பும்ரா இல்லை, பும்ரா இல்லாத கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பரவாயில்ல விடுங்க. மற்ற முகமது ஷமி வந்திருக்காரு, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஹர்தீப் சிங் சூப்பராக போகிறார், ஒரு லெஃப்ட் ஹேண்டரா. அதனால் போலிங் யூனிட் ஃபாஸ்ட் போலிங்லாம் ஓகேங்க, ஸ்பின்னிங் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. கோப்பையை வெல்லுவாங்க. ஏன்னா ரோஹித் சர்மாவும் ரீசெண்டாக சொல்லியிருந்தார், நாங்கள் வந்திருக்கிறதே கண்டிப்பாக கோப்பையை வெல்றதுக்கு தான், அதனால் இந்த வாட்டி விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கோபத்துடன் இப்போ பத்திரிகா சந்திப்பில் சந்திச்சாருன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் மேலே நிறைய விமர்சனங்க, என்னங்க கேப்டன் பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியா போய் தோத்திங்க, ஸ்ரீலங்காவில் போய் தோத்திங்க, என்னதான் பண்ணுறீங்க நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே நிறைய விமர்சனம் வந்துச்சு. அதெல்லாம் ஒரு தூக்கி தள்ளுறதுக்கான ஒரு நேரம் இதுதான். கண்டிப்பாக இந்த கோப்பையை வென்றுட்டாருன்னா அவர் வாழ்க்கையில் T20 world cup win பண்ணிட்டார், இதோ சாம்பியன் ட்ராஃபி தோனி கற்று ஐசிசி ட்ராஃபி வின் பண்ண ரெண்டாவது கேப்டனாக வருவார். பொறுத்து இருந்து பார்க்கலாங்க நம்ம ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப்பும் இதில் எப்படி இருக்குது, இந்திய அணி வீரர்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் வீரேந்திர சேவாக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோப்பையை வெல்லுவோன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.